வணக்கம் மாணவர்களே. நாம் ஏற்கனவே கடையெழு வள்ளல்களை பற்றி பாடம் படிச்சிருக்கிறோம். இப்போ நான் உங்ககிட்ட விடுகதை மூலமாக ஒரு பாடல் மூலமாக வந்து உங்ககிட்ட நான் சில கேள்விகளை கேட்பேன். அதுக்குரியவர் யாருன்னு நீங்கள் பதில் சொல்லணும், சரியா?
சரிங்க சார்.
சரிங்க சார்.
நான் யாரு நான் யாரு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா என் பெயரை சொல்லி பாரம்மா. நானு யாரு நானு யாரு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா இப்ப நீயும் சொல்லி பாரம்மா. முல்லைக்கு தேரினை கொடுத்ததும் நானே, அங்க வைக்கும் சங்க வைக்கும் தந்தையும் நானே. முல்லைக்கு தேரினை கொடுத்ததும் நானே, அங்க வைக்கும் சங்க வைக்கும் தந்தையும் நானே.
பாரி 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 தானுங்க. நீங்க பாரி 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 தானுங்க.
மயிலுக்கு போர்வையை தந்தவன் நானே, பொதினிமலை தலைவரும் நானே நானே. மயிலுக்கு போர்வையை தந்தவன் நானே, பொதினிமலை தலைவரும் நானே நானே.
பேகன் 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 தானுங்க. நீங்க பேகன் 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 பே பேகன் தானுங்க.
ஔவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்ததும் நானே, தகடூரை தலைநகராய் கொண்டதும் நானே. ஔவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்ததும் நானே, தகடூரை தலைநகராய் கொண்டதும் நானே.
அதியமான் அதியமான் அதியமானுங்க. நீங்க அதியமான் அதியமான் அதியமானுங்க.
அரிதாக கிடைத்த ஆடையை தானணியாமல் சிவனுக்கு வழங்கியவன் நானே நானே. அரிதாக கிடைத்த ஆடையை தானணியாமல் சிவனுக்கு வழங்கியவன் நானே நானே.
ஆயண்டிரன் ஆயண்டிரன் நீங்க தானுங்க. நீங்க ஆயண்டிரன் ஆயண்டிரன் நீங்க தானுங்க.
கொல்லிமலை கூத்தருக்கு என் நாட்டையை பரிசாக வழங்கியவன் நானே நானே. கொல்லிமலை கூத்தருக்கு என் நாட்டையை பரிசாக வழங்கியவர் நானே நானே.
வல்விலோரி வல்விலோரி நீங்க தானுங்க. நீங்க வல்விலோரி வல்விலோரி நீங்க தானுங்க.
இரவலர்க்கு என்னுடைய குதிரையையும் நாட்டையும் வழங்கியவன் நானே நானே. இரவலர்க்கு என்னுடைய குதிரையையும் நாட்டையும் வழங்கியவன் நானே நானே.
மலையமான் திருமுடிக்காரி தானுங்க. நீங்க மலையமான் திருமுடிக்காரி தானுங்க.
காட்டிலும் என்னை நாடி வந்தவருக்கு வேண்டிய பொருளை எல்லாம் கொடுத்தவன் நானே. காட்டிலும் என்னை நாடி வந்தவருக்கு வேண்டிய பொருளை எல்லாம் கொடுத்தவன் நானே.
நல்லிய கோடனும் நீங்க தானுங்க. நீங்க நல்லிய கோடனும் நீங்க தானுங்க.
நீங்க வள்ளல் தானுங்க, கடையில வள்ளல் தானுங்க.
தானுங்க.
நன்றி.